தமிழ் மண்ணின் பல ஆயிரம் ஆண்டுகள் பழமையான அந்த பெரும் காவல் தெய்வம், நம் எல்லைக்காப்பர், நம் வீரராசன் ஐயனார். வேத காலத்துக்கும் முன்பே இயற்கையையும் மக்களையும் காக்க உருவான தெய்வீக சக்தி அவர். மண் குதிரைகளின் மேலே ஏறி இரவின் இருளை கிழித்து தீய சக்திகளை அழித்து கிராமத்தை பாதுகாக்கும் அந்த வீரக்காட்சி ஐயனாரின் அடையாளம். வாளின் ஒளியில் தெரியும் நீதி, மீசையின் வலிமையில் வெளிப்படும் சமாதானம். ஐயனார் தெய்வம் என்பது சாதாரண தெய்வம் அல்ல, ஒவ்வொரு உயிரின் உறுதியான காவலன். அவரது படையில் karuppasamy, சுடலை மாடன், muneeswaran உள்ளிட்ட பதினெட்டு படை தெய்வங்கள் இணைந்து காவல் காத்ததாக நம்பப்படுகிறது. அவர் மட்டுமல்ல, காப்பதற்காக முழு படையெடுப்பே உடன் நிற்கிறது. ஐயனாரை மனம் திறந்து வழிபட்டால் குடும்பத்தில நிம்மதி வரும், வீட்டிலே பாதுகாப்பு நிலைக்கும், தீய நோக்கங்களும் குறைகளும் துர்தேவதைகளும் விலகும், விளைச்சல் வளம் பெருகும், கால்நடைகளில் நோய்கள் நீங்கும், கிராமத்துக்கும் குடும்பத்துக்கும் சக்தி மற்றும் ஸ்பீட்சம் நிலைத்து நிற்கும். மனோரதம் நிறைவேறினால் மண் குதிரையை கொடுத்து சமர்ப்பிப்பது ஐயனார் அருள் விரைவாக வெளிப்படும் சின்னமாக கருதப்படுகிறது. நம்பிக்கை இருக்கின்ற இடத்தில், உண்மை நிலைக்கின்ற இடத்தில் ஐயனார் அருள் உடனே வெளிப்படும். அதனால் தான் அவர் ஊரின் உயிர்காப்பர் அப்படின்னு அழைக்கப்படுகிறார். வீரமும் அருளும் காவலும் ஒன்றாக நிற்கும் இடம் ஐயனார் வழிபாட்டின் பெருமை. எல்லைகளை காக்கும் காவல் தெய்வம், உயிர்களை காக்கும் கருணை தெய்வம். தமிழரின் வீர பரம்பரையான ஐயனாரின் துணை அனைவருக்கும் கிடைக்கட்டும். சிவாய நமகா.